Hello friends, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா scrunchies தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஃபுல்லாக கலர் கலராக நிறைய டிசைன்ஸில் வந்து இப்போ மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வந்து நிறைய பேர் வந்து விரும்பி வாங்குகிறாங்க. அதை வந்து நம்ம ஒரு பிஸ்னஸாக எடுத்து சூப்பராக பண்ணலாம். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. நான் டெய்லரிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு சைடு இன்கம் வேணும். ஸோ அதில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நம்ம ஹேர் பேண்ட் தான். தலையில் வைக்கக்கூடிய அந்த scrunchies டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் இப்போ வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா காம்போலையும் போட்டுட்ருக்காங்க. ஒரு டஜன் இவ்வளவு அப்படின்ட்டு பேக்கெட் பண்ணி இ-காமர்ஸில், அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் ஸோ இந்த மாதிரி சூப்பராக சேல் பண்ணிகிட்ருக்காங்க. வாட்ஸ்அப் குரூப் கூட க்ரியேட் பண்ணி அதில் வந்து ஆஃபீஸ் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி கலர் கலராக வச்சுட்டு போகிறாங்க. அது வந்து நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸை விட கம்மியாகவோ இல்லை கலர்ஃபுல்லாகவோ செஞ்சு கொடுத்தீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிமாண்ட் இருக்கும். இது வந்து எப்படி பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் நான் ஒரு சாம்பிள் வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்களும் பண்ணுனீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை வீட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இதே மாதிரி நிறைய நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு பேக்கப் பண்ணி நம்ம வந்து சேல் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது வந்து மார்க்கெட்டில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சைடில் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ ப்ரைஸஸ் போட்டிருக்காங்கன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா காம்போவில் போட்டு 90, 80, 85, 110 இந்த மாதிரி ப்ரைஸஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. அது வந்து அதோட மெட்டீரியலை பொறுத்து. இப்போ காட்டனில் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரைஸு, வெல்வெட் கிளாத், அதுக்கப்புறம் சாட்டின் சில்க், ஸோ இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் பண்ணும்போது அதுக்கான ப்ரைஸ் வந்து இன்னுமே கூடும். ஏன்னா அந்த மெட்டீரியலெல்லாம் நம்ம பல்காக வாங்கி வச்சுட்டு நம்ம அழகாக ஸ்டிச் பண்ணி பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எப்படி இதை சேல் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நம்ம இந்த மாதிரி நிறைய கலர்ஃபுல்லாக நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணணும். அதை பண்ணி நம்ம இந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணணும். நம்மளோட ஃபேமிலி குரூப், ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இந்த மாதிரி போட்டோன்னா கண்டிப்பாக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து நம்ம கொரியர் பண்ணிடலாம். அந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் இருக்க ஃபேன்சி ஸ்டோர்ஸ்லாம் இருக்கும்ல கடைகளில், அங்கே வந்து போய் நம்ம வந்து இதை வந்து சேல் பண்ணலாம். ரொம்ப அதாவது மார்க்கெட் ப்ரைஸில் எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கம்மி ப்ரைஸ் பண்ணி நம்ம கொடுக்கலாம். ஏன்னா இது எல்லாமே நம்மளோட டயத்தை பொறுத்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம வந்து சேல் பண்ணுறது. ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரீச் இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.